எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் 7வது மாதமான ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த ஐப்பசி மாதம் குரோதி வருடத்தின் ராஜா செவ்வாய் நேச நிலைக்கு செல்கிறார். அனைத்து பொறுப்புகளும் மந்திரி சனி பகவானுக்கு வருகிறது. உழைப்பாளிகளுக்கு, தொழிலாளிகளுக்கு சம்பள உயர்வு, போனஸ் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்திற்கு தீபாவளி செலவுகள் சிறப்பாக செஞ்சுக்கலாம். மக்கள் யோசிக்காமல் அவசர முடிவெடுத்து அல்லல் பட வாய்ப்புண்டு. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானித்து செயல்படுவது நல்லது. ஐப்பசி மாத கோச்சார கிரகங்கள் சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ஐப்பசி மாதம் 1 முதல் 29ஆம் தேதி வரை துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. மற்ற கிரகங்கள் கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். ரிஷபராசியில் குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சந்திரபகவான் அசுவினி நட்சத்திரம் மேசராசியிலிருந்து ஐப்பசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஐப்பசி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு குட் நியூஸ். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய வீட்டை சம சப்தம பார்வையால் பார்வை செய்கிறார். 4ஆம் வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது சிம்ம ராசி என்பதற்கு தொழில் விருத்தி ஏற்படும். 4ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பிரிந்த நண்பர்கள், பிரிந்த உறவுகள், பிரிந்த காதல், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4வது வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது சிம்ம ராசி என்பதற்கு பிரிந்தவர்கள் சேருவார்கள். புதிய வீடு கட்டலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், டிராவல்ஸை வச்சு நடத்தி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அதிக லாபம் பார்க்கலாம். நான்காம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது சிம்ம ராசி என்பதற்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். அல்லது நீங்கள் சுப விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். புது வீடு கட்டி புது வீடு குடி போகலாம். சுப விசேஷங்களுக்கு சென்று வரலாம். நண்பர்கள் உதவி கிடைக்கும். ஏராளமான நற்பலன்களை சுக்கிர பகவான் இந்த மாதம் கொடுக்கிறார். சிம்ம ராசிநாதன் மூன்றாவது வீட்டிலே பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். சூரியன் மேச ராசியில் அமர்வதை விட ஐப்பசி மாதம் துலா ராசியில் அமர்வது மிக மிக சிறப்பு. அனைத்து தொழில்துறையும் வியாபாரங்களும் நன்கு விருத்தி அடையும். சிம்ம ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் பார்த்திங்கன்னா நல்ல பண வரவு உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டு. இளைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. அரசு மூலம் கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகைவர்கள் எதிரிகள் அழிந்து போவார்கள். முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் செல்கின்ற காரியங்கள் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வெற்றியாகும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். சிம்மராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி வரை சூரியனுடன் புதன் கூட்டணி சேர்கிறார். அரசு தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. தனக்காரகன் மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உடன் பிறந்தவர்கள் வழி தன பிராப்தம் உண்டு. ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி சுகஸ்தானமான நான்காம் வீட்டிற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். நான்காம் வீட்டிற்கு புதன் செல்லும்போது சிம்ம ராசி என்பர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்த்தீங்கன்னா உடனே வரன் செட் ஆகும். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் நடக்கும். தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். தாய் மாமன்கள் ஆதரவு கிடைக்கும். தாயாருக்கு நல்ல மன மகிழ்ச்சி உண்டு. நான்காம் வீட்டிற்கு புதன் செல்லும்போது கம்சன், புரோகர், தரகர்கள், முதலீடு இல்லாமல் கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதம். தொழில் விருத்தி அடையும். உங்கள் பேச்சு சாதுரியத்தால் அதிக பண லாபம் ஈட்டி விடலாம். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி ஐந்தாவது வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார்.
ஐந்தாம் வீட்டிற்கு சுக்கிரன் செல்வது சிம்மராசி என்பதற்கு எல்லா வழியிலுமே லாபங்கள் உண்டு. தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து எல்லா வழியிலுமே லாபங்கள் உண்டு. பிள்ளைகள் மூலம் ஆதாயம் உண்டு. திருமணம் செய்து ஒரு வருடகாலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் கூடுதலாக வரும். விலையும் நன்றாக விற்கும். முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வங்களுக்கு போயிட்டுலாம். ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம், பூர்வீக சொத்து பிராப்தம் உண்டு. சிம்மராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை வக்கரகதியில் இருக்கிறார். ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் கொஞ்சம் புத்திமதி சொல்கிற மாதிரி இருக்கும். அல்லது அவங்க செய்கிற 1-2 தப்பான விஷயங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டை சச்சரவு வந்தாலும் அதெல்லாம் அனுசரித்து விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனை இல்லை. ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வரும்போது கூட்டு தொழில், கூட்டு வியாபாரிகள், கூட்டாளிகள் மூலம் சற்று பின்னடைவை சந்திக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசி என்பதற்கு இருக்கும். சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு, கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே ராகு வரும்போது உங்கள் மனதை அதிர்ஷ்டத்தை நோக்கி இழுப்பார். இன்டர்நெட்டு சூதாடுவது, மின்னலாக பிடிக்கிறேன், இடியாக பிடிக்கிறேன் அப்படின்னு அதிர்ஷ்டங்களுக்கு உங்கள் மன எண்ணங்கள் செல்லும். அதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். அதன் வழி உங்கள் மன எண்ணங்கள் சென்றால், அதிர்ஷ்டங்களை நம்பினீர்கள் என்றால் சிம்மராசி என்பவர்களுக்கு உங்கள் தந்தை சம்பாதித்த பணம் வீண் விரயம் செய்து விடுவீர்கள். அதிர்ஷ்டங்களை நம்பாமல் இருப்பது நல்லது. எட்டாம் வீட்டிலே ராகு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் நன்கு விருத்தி அடையும். தொழில் நன்கு விருத்தி அடையும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. புதிய தொழில் தொடங்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. பத்தாம் வீட்டிலே குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது அரசு அரசியலில் பேரும் புகழும் கிடைக்கும். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை லாபஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். புரோக்கர்கள், தரகர்கள், கமிஷன் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பு. பூமி, மனை, நிலம், சொத்துக்கள் மூலம் அதிர்ஷ்டம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லா வீட்டு மனையும் விற்று விடுவீர்கள். நல்ல லாபம் பார்க்கலாம். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே சுக பாக்கியாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். சிம்மராசிக்கு 12வது வீட்டிலே சுக பாக்கியாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது தாய் தந்தையருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தாய் தந்தையரிடம் எதிர்வாதம், பிடிவாதம் முறைச்சிக்கிட்டு நிற்பதை சிம்மராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது. சிம்மராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு கேது வருகிறார். சூரிய நட்சத்திரத்திலே கேது வரும்போது சிம்மராசி அன்பர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. இரண்டாம் வீட்டிலே கேது இருக்கும்போது உங்கள் பேச்சு மற்றவர்களை கொல்ற மாதிரி, சாகடிக்கிற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். பேச்சில் தன்மை வேண்டும். குடும்பத்தில் நீங்களே சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. உங்களால் பண கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. பண கஷ்டம் இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொண்டாலே ஐப்பசி மாதம் உங்களுக்கு உண்டானதாக இருக்கிறது. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். தைரியமாக முயற்சி செய்யலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.